என்னுடைய அருமை நண்பர், நகைச்சுவை பே தென்றல் நகைச்சுவை பேச்சாளர், அரசு மேல்நிலைப்பள்ளி கிருஷ்ணகிரியில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ரமேஷ் அவர்களை உங்கள் கரவொலியோடு வருக வருக வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா, பண்டைய காலத்துல எல்லாம் பயங்கரமா சந்தோஷமா இருந்தோம், இப்பெல்லாம் ரொம்ப வேதனையோட உட்காந்துருக்கிறோம்னு சொல்லி மூணு பேர் பேசிட்டு போனாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் மகிழ்ச்சியை தரும். ஆனால் மகிழ்ச்சி என்பது சின்ன விஷயம் அல்ல. ஒவ்வொருவருக்கும் எதில் மகிழ்ச்சி என்பதை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கை அமையும் என்பதை உங்களுக்கு முதல்ல சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஆக்சுவலா மேடம் சொன்னாங்க, கூட்டமா வாழ்ந்த காலம் போய் இப்போ குரூப்ல வாழ்ற காலம் வந்துருச்சுன்னு. கூட்ட கூட்டமா வாழ்ந்தா அது வாழ்க்கை இல்லைங்க. கூட்டத்துல இருக்கிற எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைச்சா தான் அது வாழ்க்கை. பண்டைய காலத்துல தாத்தா வருவாரு, தாத்தா மட்டும்தான் பேசுவாரு, வீட்டுல இருக்கிற எல்லாரும் அமைதியா கேட்கணும்.
அருமை, அருமை.
என் பாட்டி சொல்லுவாங்க, டேய் பா தாத்தா வாயை திறந்தா யாரும் பேசக்கூடாது, தாத்தா சாப்பிட்ட பிறகு தான் மொத்தம்லாம் சாப்பிடணும்னு. ஸோ அந்த காலம் மகிழ்ச்சியை தருதா? வாய்ப்பே யாருக்கு இல்லாம அவர் மட்டுமே பேசிட்டு போவாரு. எங்க பாட்டி வாயை கூட திறக்க மாட்டாங்க. அவங்கள கேட்டாதான் தெரியும் கஷ்டம் என்னன்னு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கூட்டமா உக்காந்தாலே மகிழ்ச்சியா கூட்டமா.
அந்த காலத்துல ரமேஷ் பொண்டாட்டி கண்ட்ரோல் வைக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் வச்சிருந்தாங்க தெரியுங்களா? சும்மா சும்மாவே முறைக்கணும், தேவையில்லாம சப்புன்னு ஒரு அறை விடணும், அப்பதான் நம்ம கண்ட்ரோல் இருப்பான்னு அப்படி இருந்தாங்க.
ஆமா, இந்த இந்த வடிவேலு சொல்ல பாருங்க, நாலு இட்லி வாங்கி கொடுத்துட்டு நல்லா முறை நல்லா முறைன்னு. அந்த மாதிரி பாட்டி முறைச்சிட்டே உட்காந்து பாரு அவரு. மனைவிக்கும் ஒரு தடவை இப்ப இருக்கிற காலகட்டத்துல எப்படி வாழ்க்கை போகுதுன்னு பாருங்க. மனைவிக்கும் அம்மாவுக்கும் சண்டை. அப்போ கணவர் சொல்றாரு, என்னம்மா சண்டை அப்படின்னு. அப்போ மனைவி சொல்றாங்க, ஒண்ணு நான் இருக்கணும் இந்த வீட்டுல, இல்லைன்னா உங்க அம்மா இருக்கணும், ரொம்ப பிரச்சனை பண்றாங்கன்னு. அப்போ கணவர் சொல்றாரு, ரொம்ப நம்ம நடுவர் மாதிரி ரொம்ப டாக்டிக்ஸான ஆளு, இப்போ வாட்ஸ்அப்பை பார்த்து பழகினால அவர் சொல்றாரு, எல்லாம் நாலு நாளைக்கு போங்க பார்த்துக்கோங்க, ஆனா அந்த நாலு நாள் யாருக்குன்னு சொல்லக்கூடாது, அப்பதான் நாம வாழ முடியுன்றாரு.
அருமை, அருமையான டாக்டிக்ஸ்.
ஐயா, காதலை பத்தி சொன்னாங்க. அங்கெல்லாம் அந்த காலத்துல எப்படி காதலிச்சோம், இப்படியே வரி வரியா உருகி உருகி காதலிச்சோம். ஐயா, அப்படிதான் நம்மால் ஒருத்தன் அஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கிறான். போகும்போதெல்லாம் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் நிக்கிறது. அந்த பொண்ணு திரும்பி பார்த்தா போதும், மச்சான் என்னதான்டா பார்த்துச்சு அந்த பொண்ணு பாத்தியா அப்படின்னு சொல்லி மூணு நாள் அதுக்காகவே உட்கார்ந்து இருப்பான். அந்த பொண்ணு பஸ் வருதான்னு திரும்பி பார்த்தா கூட நம்மளதான் பார்த்துச்சுன்ற காலம் அந்த காலம். இப்ப அப்படி இல்லைங்கய்யா. காலையில பாக்குறோம், மதியமா பேசுறோம், ஈவினிங் ஒத்து வருதான்னு பாக்குறோம், வரலன்னா அடுத்த நாள் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறோம்.
வாங்க பழகுவோம், பிடிச்சிருந்தா இருப்போம், இல்ல போயிடுவோம்,
ஸோ பழகுவோம். ஆமா, பிடிச்சிருந்தா பழகுவோம், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸா இருப்போம்.
ஃப்ரெண்ட்ஸா இருப்போம்.
ஆமா ஐயா, பண்ண முன்னாடி எல்லாம் பாருங்க, இப்ப எல்லாருமே பாட்டு பாடுற அந்த ஸ்மியூல் ஆப் வந்துருச்சு. அப்பெல்லாம் எவனாவது பாடினான்னு வைங்க, ஐயோ இவன் சூப்பரா பாடுறான்டா, இந்த மாதிரிலாம் நம்மளால பாட முடியுமான்ற ஏக்கமா இருந்த காலம் போய் இப்ப ஸ்மியூல் ஆப்னு ஒரு வந்துச்சுங்க. அதுல மியூசிக் வரும், நம்ம பாடலாங்க, நமக்கு பேர யாரை வேணா பாட வைக்கலாம்.
யார் வேணா பாடுவாங்க. அந்த அளவுக்கு பக்குவமா மாறிட்டது இந்த காலம். இப்போ இங்க வில்லேஜில் இருந்து கூட போய் பட்டணத்துல விஜய் டிவி எடுத்துக்கோங்க, விஜய் டிவி அப்புறம் ஜி தமிழ்ல பாத்தீங்கன்னா நிறைய பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க எல்லாம் போய் நம்மளாலையும் சாதிக்க முடியும்னு வந்தது நம்ம காலம் தானுங்க. அப்படி எப்படிங்க மகிழ்ச்சி இல்லாம போயிடும்?
அருமை அருமை அருமை.
அறத்தை சொல்லி கொடுத்தது அந்த காலம். அறம் என்றால் என்ன என்று அறத்தின் அறம் என்ற படத்தின் மூலம் உணர்த்தியது இந்த காலங்க. அப்படி எப்படிங்க மகிழ்ச்சி இல்லாம போயிடும்?
சபாஸ் சபாஸ்.
ஸ்ட்ரெஸ் குறையணும்னா புத்தகம் படிக்கணும். நம்ம அம்பி தம்பி தான் புக்கு படிங்கன்னா செம்மையா இருக்கும், நான் புக்கு கொடுக்குற படிங்கன்னா சில அதை சொல்ல கேட்க பிடிக்கும். எதை நமக்கு பிடிக்குமோ அதைத்தான் நம்ம செய்யணும். அதுதாங்க நம்ம வாட்ஸ்அப்பு. இஷ்டம்னா பார்க்கலாம், இல்லைன்னா தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம்.
அது
எது வேணுமோ அதை எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. அப்படி மகிழ்ச்சி தானே தருது. ஆனா பிடிக்குதோ பிடிக்கலையோ நாடகத்துக்குன்னு போயிட்டா பொழுதுனிக்கும் உட்காந்து அவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற காலம் அந்த காலம். பிடித்தால் பார்ப்போம், பிடிக்கலன்னா தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். அதுதாங்க எங்க காலம்.
அருமை அருமை அருமை.
நேரம் காலம் கருதி சொல்றாரு. நாங்கெல்லாம் அந்த காலத்துல போயிட்டு லைன்ல நின்று மக்கள் எல்லாம் கூட்ட கூட்டமா பார்த்து அவங்ககிட்ட பேசி அப்புறம் போய் பில் கட்டிட்டு வந்தோம். இப்ப அப்படி இல்லைங்க. எந்த பில் இருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாவோ நம்ம ஆன்லைன் மூலமாவோ கட்டிக்கிற அந்த எளிமை நமக்கு வந்துருச்சு. முன்னெல்லாம் போன பேங்க் போனா ஒரு நாள் லீவ் போட்டு பேங்க் போனோம். இப்பெல்லாம் அப்படி போக வேண்டிய அவசியம்.
அது வரிசையில் வேற நின்று இருக்கணும் பாருங்க, இருக்கிறதுலே கொடுமை அது.
ஆமா, அந்த வரிசையான முன்னாடி போனா சண்டை போடுவான். இவர் சொல்றாரு நாங்கெல்லாம் அங்க போய் பழகுவாங்களாம். எது லைன்ல நின்று பழகுவாங்களா இவங்க? என்னங்கய்யா அநியாயமா இருக்கு இவங்க பண்றது. முன்பெல்லாம் ஏதாவது ஒண்ணு பரிமாறணும்னா கடிதம் மூலமே பரிமாறி கொண்டிருந்த காலம். அந்த கடிதத்துக்கு நம்ம பேப்பரை யூஸ் பண்ணுவோம். அந்த பேப்பர் எதுல தயாரிக்கிறாங்க?
பேப்பர் மூங்கில்ல தயாரிக்கிறாங்க.
ஆமா, மரம் தானே. இப்ப நாங்க அந்த மரத்தை வேஸ்ட் பண்றது இல்லைங்கய்யா. எல்லாம் இமெயில், ட்விட்டர் தான். அடிச்சு விடுறான், அந்த செகண்ட் அவன் பார்த்துட்டு போறான். இவன் லெட்டர் அனுப்புனா ஒரு பத்து நாள் உட்காந்து காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லைங்கய்யா. இப்படி பார்த்தா மரங்களை காப்பது நாங்கள் தானே. அப்ப நாங்க எங்க காலம் தானே வசந்த காலம். இறுதியாக இப்படி சொல்லி முடிக்கிறேன். யார் யாருக்கு எது எது வேணுமோ அவற்றை எடுத்துக்கொண்டு தீயதை ஒழித்து நல்லவை மட்டுமே பெறுவது நம் கையில் இருக்கிறது. அந்த உறவும் அந்த தன்னம்பிக்கையும் இன்று இருக்கிய இருக்கக்கூடிய மாணவர்களிடத்தில் கண்டிப்பாக இருக்கிறது. எனவே நாங்கள் வாட்ஸ்அப்பை பார்த்து கெட்டு போய்விட மாட்டோம். நாங்கள் நல்லவை மட்டுமே எடுத்து கெட்டவற்றை புறந்தள்ளிவிட்டு சென்று விடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. ரொம்ப அருமையாக நிறைவு பேச்சாளராக நிறைவு பேச்சாளராக தன்னுடைய வாதத்தை முடித்திருக்கிறார் ரமேஷ் அவர்கள். இந்த சிமியோல் பத்தி ரொம்ப அழகா வந்து சொன்னார். நாம இங்க இருக்கோம், ஆப்போசிட்ல பாடுறாம வேற எங்கேயோ இருக்காங்க. பாடுன பின்னாடி ரெண்டு பேரும் பாட்டு ஒரு பாட்டு அழகா வருது. எவ்வளவு ஒரு அதிசயம் இல்லையா? பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்கள் சொல்லும்போது சொன்னார், இந்த காலத்தில் இருப்பதற்காக நான் பெருமைப்படுகிறேன்.
ஏன் அப்படின்னு சொன்னா, முன்னெல்லாம் லைப்ரரியில போய் ஒரு புத்தகத்தை தேடணும்னா ஒரு அரை நாள் அஹ், கிடைக்காம கூட போகும். ஆனால் இன்றைக்கு இணையத்தில் ஒரு புத்தகம் நீங்க தேடணும், அடுத்த செகண்ட் நமக்கு கிடைக்குது இல்லையா? கிண்டில் ஆப் மூலமா உங்களுக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி அந்த பேச்சாளர்கள், எவ்வளவு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளருடைய பேச்சை கூட நீங்க என்ன பண்ணலாம்னா இங்க ஒரே ஒரு நொடியில் நீங்க வந்து கேட்க முடியும் அப்படின்னு ரொம்ப அழகா வந்து சொல்லியிருந்தார்.